இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க அனைத்து சொந்தங்களுக்கும் நல்ல உறவுகளுக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்து இறால் கிரேவி தாங்க செய்ய போகிறோம். கடல் ராட்டு கிடச்சிது எங்களுக்கு, அதான் ஒரு கிலோ நாங்கள் வாங்கியிருந்தோம். அதை சுத்தம் பண்ணிட்டேன், நானே வீட்டில் சுத்தம் பண்ணிட்டோம் வாங்கிட்டு வந்து. இப்போ அது வந்து எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க கடல் ராட்டு. இப்போ வளர்ப்பு ராட்டுன்னு விற்கிறாங்க, அது அது கொஞ்சம் அவ்வளோ நல்லா இருக்காது. இப்போ கடல் ராட்டு கிடச்சிதுன்னா வாங்கி சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். இப்போ எண்ணெய் ஊற்றி நம்ம வந்து இதுக்கு ஒரு மசாலா தாங்க அரைக்க போகிறோம். நம்ம வந்து வதக்கி அரைச்சிக்க போகிறோம். கொஞ்சமாக சோம்பு, வெங்காயம் வந்து ஒரு சின்ன சைஸில், பெரிய சைஸில் வந்து சின்ன வெங்காயம் மூணு கட் பண்ணிவிட்டு ரெண்டு தக்காளி கட் பண்ணி வதக்கி எடுத்துக்கோ. ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை, அதோட பச்சை ஸ்மெல் போகிறது வரைக்கும் வதக்கிக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்து நம்ம அரைக்கும் போது மசாலா நல்லா ஃப்ளேவர் நல்லா இருக்குங்க. கொஞ்சமாக தேங்காய் சேர்த்துக்கோங்க. தேங்காய் சேர்த்துக்கிறோன்னா சேர்த்துக்கோங்க, இல்லாட்டி வேண்டான்னா சேர்த்துக்க வேண்டாம். இப்போ வந்து இதுக்கு தே குழம்பு தூள் வந்து நான் ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். வீட்டில் அரைச்ச குழம்பு தூள் வந்து. மிளகாய்த்தூள் வந்து ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ பச்சை மிளகாலாம் இது சேர்க்க போகிறதில்ல நம்ம, அதனால் மிளகாய்த்தூள் மட்டும்தான். கால் ஸ்பூன் மஞ்சள்தூள் சேர்த்துக்கோங்க. இந்த கிரேவி சாப்பாட்டில் போட்டு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்குங்க. கரம் மசாலா வந்து நான் ஒரு ஒன்றரை ஸ்பூன் ஒன்றே கால் ஸ்பூன்ட்ட சேர்த்துருக்கேன். சாப்பாட்டில் போட்டு சாப்பிட நல்லாயிருக்கும். அது மாதிரி சப்பாத்திக்கு சூப்பராக இருக்குங்க. சப்பாத்தி பரோட்டாவுக்கு இட்லி தோசைக்கு சூப்பராக இருக்குங்க அந்த ச கிரேவி வந்து. நான் வந்து சாப்பாட்டில் போட்டு சாப்பிட்ற மாதிரி தான் செஞ்சுருக்கேன். அதனால் ஆற விட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ வந்து அதே பாத்திரத்தில் வந்து நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம வந்து வெங்காயம் தக்காளிலாம் சேர்க்க போகிறதில்ல. கருவேப்பிலை வந்து ஒரு கொத்து சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம அரைச்ச மசாலாவை நம்ம சேர்த்துக்குவோம். இஞ்சி பூண்டோட பேஸ்ட் பச்சை வாசம் போனதுக்கப்புறம் நம்ம அரைச்ச மசாலாவை சேர்த்துக்கலாம். இறால் வந்து இப்போ நம் எங்களுக்கு தஞ்சாவூரில் வந்து அன்றைக்கி தாங்க கிடச்சிது அந்த கடல் ராட்டு வந்து நல்லா இருந்துச்சு. இறாலும் நல்லா சுத்தமாக இருந்துச்சு. நம் பெரிய பெரிய இறாலாக தான் நம்மளுக்கு கிடச்சிது. நம்ம வீட்டில் வாங்கிட்டு வந்து சுத்தம் பண்ணிக்கிட்டோம். இல்லாட்டி வளர்ப்பு ராட்டு தான் நாங்கள் எப்பயுமே எங்கள் இங்கே இருக்கும். அன்றைக்கி நம்மளுக்கு வந்து கடல் ராட்டு கிடச்சிது, நாங்கள் டக்குன்னு அதை வாங்கிக்கிட்டோம். இறால் வந்து எல்லாத்துக்குமே பிடிக்கும். இது மாதிரி கிரேவியாக செஞ்சு கொடுத்தீங்கனாக்கா அது வந்து கொஞ்சம் வாய்வுன்னு சொல்லுவாங்க இறால் வந்து. இப்போ வந்து கிரேவிக்கு கொஞ்சம் நம்ம அரைச்சதில் வந்து தண்ணியை ஊற்றி கலந்துக்கலாம். ஒரு மூடி போட்டு நம்ம லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாங்க. நான் கொஞ்ச நேரம் மூடி போட்டு லோ ஃப்ளேமில் வச்சுருந்தேன். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நல்லா இறால் வந்து சுத்தம் பண்ணிடும் கடல் ராட்டை வந்து. இல்லாட்டி கொஞ்சம் மண் நர நரன்னு இருக்கும். நம்ம நல்லா க்ளீன் பண்ணிடணும். நல்லா நிறையா வாட்டி அலசி நம்மளுக்கு தண்ணியை எடுத்துடணும், வடிகட்டி எடுத்துக்கணும். அலசுறதுல தாங்க இருக்குது. இல்லாட்டி மண் நம்மளுக்கு வாயில் அடிபட்டுக்கிட்டே இருக்கும் இறாலில் வந்து.
இப்போ அதோட பச்சை ஸ்மெல் போகிறது வரைக்கும் நம்மளுக்கு வந்து இப்போ மூடி போட்டு வச்சுக்கலாம். இப்போ நம்ம வந்து கழுவி வச்ச இறால் வந்து சேர்த்துக்குவோம். ஃபஸ்ட்டே நம்ம வந்து இறால் சேர்த்துடக்கூடாது. ஏன்னா அதோட கிரேவியில் வந்து ரொம்ப நேரம் வந்துச்சுனாக்கா ரா ராட்டு வந்து ரொம்ப ரஃப்பாக ஆயிரும், ஒரு மாதிரி லப்பர் மாதிரி ஆயிரும். அதனால தான் ஃபஸ்ட்டே நம்ம மசாலாவை நல்லா கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து ராட்டை சேர்க்கணும். ஃபஸ்ட்டே சேர்த்திங்கனாக்கா ரொம் ரொம்ப நேரம் கொதிக்க ஆரம்பிச்சிச்சுனாக்கா ராட்டு வந்து லப்பர் மாதிரி ஆயிரும், நம்மளுக்கு ஜூஸியாகவே இருக்காது. அதனால தான் கொஞ்சம் லேட்டாக நம்ம சேர்த்து கொஞ்சம் நேரம் மூடி போட்டு வச்சோம்னா சூப்பராக இருக்கும். இறால் கிரே இறால் சேர்த்தோன்னா கொஞ்சம் நேரம் தண்ணி விடும். அதோட தண்ணி வந்து ச நல்லாவே விடுங்க. நல்லா கொஞ்சம் நேரம் வச்சு அடுப்பில் வச்சுருக்கணும். உங்களுக்கு திக்காக வேணுனாக்கா திக்காக எடுத்துக்கலாம். இப்போ கொஞ்சம் தண்ணியாக ரொம்ப தண்ணியாக வேணுனாக்கா நம்ம கொஞ்சம் த தண்ணி கூட கலந்துக்கலாம். நான் திக்காக தான் வச்சுருக்கேன். ஏன்னா இந்த பாருங்க தண்ணி விட்டுருச்சு. நம்ம தண்ணியே சேர்க்கல, நம்ம மசாலா கழுவி விட்ட தண்ணி தான். இப்போ பாருங்க தண்ணியாக இருக்குது. கொஞ்சம் நேரம் நம்ம மூடி போட்டு நம்ம லோ ஃப்ளேமில் வச்சுக்க வேண்டியதான். லோ லோ பக்கத்துலேயே இருந்தீங்கனாக்கா நம்ம வந்து லோ ஃப்ளேமில் வைக்க வேண்டியதில்லை. கொஞ்சம் ஏதாவது வேறு வேலை பார்த்தீங்கனாக்கா லோவில் வச்சிங்கன்னா இன்னும் ரொம்ப தண்ணி விட்டுரும். அதனால் கொஞ்சம் நேரம் ப கிளறி விட்டே இருங்க மூடியை போட்டு. நல்லா க வெந்ததுக்கப்புறம் சுருண்டு வந்துடும் ராட்டு வந்து. இந்த மாதிரி கடல் ராட்டு செஞ்சதுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி மசாலா வந்து வதக்கி அரைச்சி ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. இந்த நேரத்தில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணோம்னா நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். நம்மளுக்கு ஆஃப் பண்ணி வச்சிங்கன்னா கொஞ்சம் திக்காக இருக்கும் நம்மளுக்கு கிரேவி வந்து. லாஸ்ட்டாக வந்து கொத்தமல்லி தழை தூவி நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணி வைக்க வேண்டியதாங்க. இறால் கிடச்சதுன்னா இது மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த லைக்கே பண்ண மாட்டீங்க, கொஞ்சம் லைக் பண்ணி விடுங்க.